நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இடம் சொல்ல தெரில, கோரம்பல கம்மாவுக்கு உள்ளே வந்திருக்கோம். சரிங்களா? ஆனால் வந்து நம்ம நண்பர் வந்து ஸ்லிங் ஷாட்டில் அடிக்க போகிறாரு. இது வந்து நம்ம வீடியோவில் வந்து மொத பதிவு. சரிங்களா? நாங்கள் அப்படியே மீன் பார்த்துட்டே வந்தோம். இதில் ஒரு ரெண்டு மீன் நின்றுச்சு. ஜிலேபியும் வராலும் நம்மளை பார்த்த உடனே அப்படியே நான் உண்டு உள்ள செடிக்குள்ளே போயிட்டு அடுத்து ஏதாவது மீன் நிற்கிதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏதாவது அந்த வகையில் ஏதாவது மீன் அடிக்குமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மிஸ் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஸ்லிங் ஷாட் வந்து நண்பர்களை வந்து டிஎன் வில்லேஜர்னு ஒரு நண்பர் வந்து வீடியோ போடுவார். அவர் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன். ஸ்லிங் ஷாட்டில் அக்யூரேட்டாக அடிப்பார். நம்மளோட சேனலில் மொதல் பதிவு, அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் அடிச்சிட்டாரு பாருங்க, முதல் முயற்சி அடிச்சு விட்டார். ஆ தட்டிட்டா?
கெண்டை கிலோக்கு மேலே,
அடடடடடா, சூப்பராக போச்சே. நான் பார்த்தேன்.
ஒன்றரை கிலோக்கு மேலே.
ஆ வீடியோ கேட்சப் ஆச்சு. ருன்னு இழுத்துட்டு போனது. மொதல் மீன் அடித்தோன்பா, கைக்கு வரல. அது எப்படி போயிருக்கு பாருங்களேன் அந்த இடத்த. அப்படி சர்றன்னு உழப்பிட்டு அங்கே போயிட்டு சரியா போச்சு. சரி, முதல் தோல்வினா அடுத்து வெற்றி தான். பார்ப்போம். முதல் ட்ரையை நாங்கள் கெண்டையை ட்ரை பண்ணி இருந்திருக்கோம். நாங்கள் ஸ்லிங் ஷாட்டில் அடிக்கிறதுக்குமே வெகு தூரம் நடக்க தான் செய்கிறோம். ஏன்னா அந்த மீனை தேடிக்கிட்டே நடக்கிறோம். இதில் நாங்கள் எங்களை பார்த்தோன்னே கலைஞ்சிருது மீன், பக்கத்தில் நிற்க மாட்டேங்கி. நான் மீன் அடிக்கிற தருவாயில் அதிகமாக பேச மாட்டேன். சரிங்களா? அண்ணன் வந்து தேடிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. மொதல் அடியை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அடி விழுந்துச்சே, அடிச்சிட்டாரு. ஏ இங்கே பாருங்க, உழக்குச்சிங்களா? அடிச்சாரு அப்பா. நாங்கள் ட்ரை ஒரு ட்ரை ரெண்டு ட்ரைலாம் சொல்ல மாட்டோம், ட்ரை பண்ணோம். ஆ எடுங்க எடுங்க. Super size. செடிக்குள்ளே ஓடுது, அப்படியே செடிக்குள்ளே லாத்துறான். இந்தா வந்துருச்சுல. நாங்கள் மொதல் சாட்டு அடித்தோன்னா சரியான சைஸு. தலைவர் டிஸ்காப் ஆகிட்டு ஓடிட்டே அப்படி விட்டார். தூக்கி பண்ணு. சிங் ஷாட்டில் இப்போ தான் ஒரு மீனை கேட்சப் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நல்லா அது நல்லா சைஸ் மீனாக மட்டும்தான் அடிக்கும், சின்ன மீன் எதுவுமே அடிக்கலை. சிலேபி எவ்வளோ இருக்குண்ணே? ஒரு முந்நூறு கிராம் இருக்குமா?
ஆமாம் இருக்கு.
ஆ முந்நூறு நானூறு கிராம் இருக்கும். அந்த சைஸ் மீனாக தான் அடிக்கிறோம். எங்களுக்கு தேவைப்படுற மீன்களை மட்டுமே நாங்கள் எடுக்கிறோம். மற்ற மீன்களை அதிகமாக காயப்படுத்துறது கிடையாது. நாங்கள் இது சமையலுக்கு வேணும் அப்படிங்கிறக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சரி பார்ப்போம் அடுத்து ஏதாவது அடிக்கிறாரா அப்படின்ட்டு. நாங்கள் ஸ்லிங் ஷாட்டில் வந்து மொதல் மீனை விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு இருந்தோம். கடைசி எங்கே வந்து ஒரு பாலத்தில் வந்து தூக்கியாச்சு. உங்களுக்கு இந்த லொக்கேஷனுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த அம்பை வந்து உள்ளே கூடி விட்டு தான் எடுத்தாகணும். ஏன்னா பொத்துக்கிட்டு அந்த பக்கம் போயிடும். எடுத்துகிட்டே இருப்பாருங்க. அவ்வளோதான்.
தண்ணி ரொம்ப கலக்கல் உங்களுக்கு. இந்த பாருங்க, தண்ணி ஓவர் கலக்கல், இல்லைன்னா மீன் நல்லா அடிப்பாங்க. அந்தா முடிஞ்சுது, கதை முடிஞ்சுது. கரெக்டாக மண்டையிலே போட்டிருக்காரு. ஆனால் இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான். நாங்கள் முதல்ல பிடிச்சதுக்கு இது கொஞ்சம் சின்னது, அவ்வளோதான். ஆனால் சின்னதுன்னா சின்னது கிடையாது. அடியே வருங்க, திட்டு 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 திட்டுன்னு. ஷார்ட் ஹெட் ஷாட்டா
கண்ணிலே அடி.
கண்ணில் அடினே போட்டி ஹெட் ஷாட் தான். கரெக்டாக புலந்துருக்காரு ஒரு போல நச்சுக்கிண்டு. சூப்பர் சூப்பர்ண்ணே. போடணே போடணே கீழே போடணே. மீன் எல்லாமே தரத்து மீனாக அடிச்சிட்டு இருக்காரு. பாருங்க, ரெண்டு மீன் அடிச்சிருக்கோம். ஒரு கெண்டை மிஸ் பண்ணாதான் எங்களுக்கு உண்மையில வருத்தம். அதெல்லாம் அடிச்சு தூக்கியிருந்தோம்னா பெரிய சைஸ் ஒன்றரை கிலோ இருக்குன்னாங்க. சர்ருன்னு போனால் போயிட்டான். சரி பார்ப்போம் அடுத்து ஏதாவது மீன் ஓக்கப்பாவுதான்னு. இது வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த மீனை பார்த்துட்டே இருக்காங்களே, அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த மீன் வந்து மேலே மூச்சு விட வருது. இந்த தண்ணியில் மூச்சு விட வருது. இந்த தண்ணியில் மீனை பார்க்க முடியாது. மீன் மேலே வரும்போது தான் பார்க்க முடியும் நம்மளால். ஏன்னா தண்ணி அவ்வளோ கலங்கலாக இருக்குது. இந்த பாருங்க, உங்களுக்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ ஒரு கலங்கலாக இருக்குது. அந்த மீன் மேலே வரும்போது அவங்க வந்து டார்கெட் பண்ணி அடிக்காங்க. அடுத்த அட்டம்ப்ட்டு நாங்கள் இந்த அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பல அட்டம்ப்ட் நாங்கள் எடுப்போம். அதாவது தண்ணி கலக்கு ரொம்ப தெளிவு கிடையாது. இப்போ தெளிவு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அடிச்சிடலாம். கலக்கு இருக்கனால எப்படின்னா மீன் கலையுது. இதுலேயுமே ஒரு ரெண்டு மீன் நிற்குது. இந்தா எவ்வளோ வேகமாக கலைஞ்சிது பார்த்தீங்களா. அந்த இடத்துல நின்றுச்சு, டப்புன்னு கலைஞ்சிச்சு. இதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டே இருப்போம், மீன் தெரிஞ்சால் அடிப்போம். அடுத்து நண்பர் ஒன்று அடிச்சாரு. இந்த வருது பாருங்க, என்ன மீன் அடிச்சிருக்காரு பாருங்க. ஓடி என்ன குறி வச்சு அடிக்கும் போது காட்ட முடியல, நான் அந்த பக்கம் நின்று பிடிச்சிட்டாங்க. அம்ப உள்ள பெட்டி பார்த்தீங்களா, மணலை மீன் அடிச்சாச்சு. கரெக்டாக நடுவில் பொத்திருக்காரு பாருங்க. ஓகே சூப்பர். நாங்கள் இன்னைக்கு பொழுதுக்கு இப்போதைக்கு மூணு மீன் பிடிச்சிருக்கோம். இன்னொரு இடம் போவோம்னு இருக்காங்க. அதில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஒரு வழியாக அடிச்சாங்க. ஏன் பண்ணாங்க அடிச்சிருக்கோம். அந்த போயிட்டு ஏன் உருவிட்டு அடிச்சேன், தட்டி போயிட்டே. டடடடா சே அடிச்சாரு, ஒரு மீன் அடிச்சாரு. பாருங்க, அண்ணன் சொல்லுது யாரும் அதுலேயே மாட்டிட்டு போல. அந்த வருது வருது.
பொத்துட்டு போயிட்டு அங்கிட்டாம மேலே அவ்வளோ உயரத்துலேருந்து அடிச்சுட்டாரு. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ட்ரை பண்ணோம். ஆனால் கொஞ்சம் சின்ன சுண்டு, சின்ன சைஸ் மீனுன்னொடனே கரெக்டாக எங்களால் அடிக்க முடியல. ஒரு மூணு நாலு ஷாட்டு மிஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ஷாட்டில் அடிச்சிருக்கு. சைஸை பார்த்தீங்களா, குட்டி சைஸ் தான். நம்ம நிற்கிற இடம் கொஞ்சம் ரிஸ்க்கான இடம். ஏன்னா மெயின் ரோடு, அது ஒன்று தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வண்டி சர்ரு புரு சர்ரு புருன்னு வந்துக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் எங்களுக்கு வந்து நின்று நிற்க மாட்டேங்குது மீன், சர்ரு சருன்னு போய்கிட்டே இருக்குது. அதனால அக்யூரேட்டாக எங்களுக்கு கிடைக்கல. இப்போ வரைக்கும் நாங்கள் நாலு மீன் கையில் அடித்து வச்சுருக்கோம். ஒரு மீன் மட்டும் தட்டிட்டு அது ஒன்று தான் இப்போ வரைக்கும் கவலை. அண்ணன் யூஸ் பண்ணுற ஸ்லிங் ஷாட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இது வந்து ஒரு ஏரோ மாதிரி இருக்குது. இந்த ஏரோ வந்து லேசாக மழுங்கிருக்கு. ஆனால் அடித்து அடித்து மழுக்கிட்டாங்க. இது ஒரு ரீல். இது திருப்பி வாங்கியிருக்கீங்களா இது?
ஆமாம், திருப்பி வாங்கிருக்கு.
ம் இதில் வந்த ரீல் வந்து சரியில்லை அப்படின்ட்டு அவங்க வந்து திருப்பி வாங்கியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் குவாலிட்டியாக, சரிங்களா, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம உண்டி வீல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கவுட் அடிப்போம்ல, சின்ன பிள்ளையில நிறைய பேர் கவுட் அடிச்சிருப்பீங்க. அதே மெத்தேடில் ரோப் வச்சு, அதாவது நம்ம கல் வைக்கிறதுக்கு அதில் இருக்கும், இதில் வந்து ரோப் வச்சிருக்கு. அதாவது இந்த இதில் கொழுவுற மாதிரி, அது லைட்டாக கொழுவி கட்டு.
இதில் மாட்டுற மாதிரி
ஆ இந்த ப்ரொசீஜர் என்ன செய்யுது அப்படின்னா, இதில் வந்து மாட்டுற மாதிரி இதை இழு இழுக்கிறாங்க.
இந்த மாட்டி இப்படி ஏம் பண்ணிக்கலாம்.
இப்படி இழுத்து அதை விட்றாங்க.
ஏம் பண்ணி
இது எதுக்காக இந்த க்ளவுஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, விடும்போது இந்த அம்பு இவங்க கையை திடீர்னு டேமேஜ் படுத்திடக்கூடாது, அதுக்காக அதை சேஃப்டியாக போட்டிருக்காங்க.
பண்ணாமல் இருக்கிறதுக்காக. எல்லாமே சேஃப்டியாக தான் யூஸ் பண்ணணும் இதை.
ஆமாம், ஏன்னா இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். நம்ம இழுக்கிற ஃபோர்ஸுக்கு கையிலலாம் ஏறிச்சுன்னா பிச்சுக்கிட்டு போயிடும்.
இதே ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதுக்காக தான் இந்த க்ளோஸே போட்டிருக்கு பிடிக்கிறதுக்காக.
ஆ பார்த்தீங்களா, எல்லாமே வந்து ப்ராப்பராக செய்யணும். சும்மா ஏனா தானே செஞ்சோம் அப்படின்னா நம்ம கையால் புண்ணாக்கிறோம்.
கண்டிப்பாக கையில் ஏறிடும்.
அதனால் கொஞ்சம் கவனம். இதை வாங்கி பார்த்து அடிக்கிறேன் அப்படின்ட்டு எதுவும் செஞ்சு விடாதீங்க. இதை கவுட்டை தான் சொல்ல போனால், எனக்கு இதை பார்த்த உடனே சின்ன வயசில் நம்மளும் கவுட்டை வச்சு சுற்றிட்டு அலைவோம் பார்த்தீங்களா, அந்த கதையில தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து மீனுக்காக இப்படி ரெடி பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இதுலேயுமே நம்ம மொதல் பதிவு விடுறோம், இந்த ட்ரிகர் வச்சு அடிக்கிற மாதிரி, அதாவது ஸ்லிங் ஷாட் வச்சு அடிக்கிற மாதிரி. நம்ம ட்ரிகர் வச்சு எத்தனையோ தடவை போட்டிருக்கோம், ஸ்லிங் ஷாட்டில் இதுதான் மொதல் வீடியோ, சரிங்களா. இதில் வந்து ஒரு நாலு மீன் அடிச்சிருக்கோம். இன்னும் போகும்போது ஏதாவது அடிக்க முடியுதான்னு தெரியல. அடிக்க முடியலன்னா அந்த வீடியோ இதோட எண்ட் ஆயிரும், சரிங்களா. நம்ம உள்ளே ஒரு ரவுண்டு போகிறோம், அங்கே போய் ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அடித்த மீன்களை காட்டுறேன்.
வெளிச்சம் இருந்தால் அடிக்கலாம், இருட்டிட்டு இருட்டினா தான்.
அதோட வீடியோ முடிச்சுக்கிடுவோம், சரிங்களா. நண்பா, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து மீனை காட்ட முடியல, சாரி. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம், ரொம்ப டைம் எடுத்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் எப்போ வந்தோம் தெரியுமா? கரெக்டாக ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்தோம். அவ்வளோ நேரம் ரொம்ப மோசமாக அலைஞ்சிருக்கோம், ஒன்றுமே கிடையாது. அந்த நாலு மீன் தான் அடிச்சிருக்கோம், ஒரு மீனை மிஸ் பண்ணிட்டோம். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.